பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரதானம் கொடுக்கும் மற்றும் தானம் கொடுக்கும் பாபாவிற்கு சமமான வரதானி மற்றும் மகாதானி ஆகுக. வரதானம் கொடுக்கும் மற்றும் தானம் கொடுக்கும் பாபாவிற்கு சமமான வரதானி மற்றும் மகாதானி ஆகுக. வரதானி அப்படின்னா வரம் கொடுக்கணும் உலக ஆத்மாக்களுக்கு. வரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் உலக ஆத்மாக்கள் எல்லாருக்கும். நீங்க வந்து நல்லா சுகமான ஆத்மா ஆகுங்க. ஏதோ ஒரு நல்ல எண்ணங்களை மொத்த உலகத்துக்குமே நம்ம கொடுக்கும் பொழுது, ஆத்ம உணர்வுல இருந்து கொடுக்கும் பொழுது அவங்கள கண்டிப்பா அது போய் ரீச் பண்ணும். எஸ்பெஷலி பிரம்ம முகூர்த்த நேரத்துல. இது இது இந்த வேலையை தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த ரெண்டே முக்கால்ல இருந்து அந்த நாலே முக்கா அஞ்சு மணிக்குள்ள இருக்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான டைம். ஏன்னா நம்மளோட சு சுற்றுச்சூழல் ஆத்மாக்கள் எல்லாரும் அந்த டைம்ல விழிப்புணர்வுல இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு மாதிரி மயக்கம், அந்த தூக்கன்றது அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருப்பாங்க இல்லையா? அந்த ஸ்டேஜ்ல நம்ம அவங்களுக்கு வைப்ரேஷன் கொடுக்கும் பொழுது டக்குன்னு போய் அவங்கள ரீச் ஆகும். அவங்க அதை கேப்சர் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா மற்ற நேரங்கள் நம்ம வைப்ரேஷன் கொடுத்தா கூட அவங்க ஆஹ் ஏதோ ஒரு நல்ல எண்ணம் அவங்கள மீறி வரும். இல்லை நம்ம இதை இதை ஏன் பண்ணணும் அப்படின்னு தோணும். நம்ம இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுடலாமேன்னு கூட தோணும் நம்ம கொடுக்குற வைப்ரேஷன். ஆனா மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வைப்ரேஷனை தடுப்பாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம யோசிக்கிறேன் அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி டைம்ல கொடுக்கும்போது அவங்க ஆழ் மனசை போய் டைரக்டா அது ரீச் பண்ணும். அப்போ கண்டிப்பா அவங்களோட நாள்ல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படும் உலக ஆத்மாக்களுக்கு. பிரம்ம முகூர்த்த சமயத்தில் விசேஷமாக பிரம்மலோகத்து நிவாசி பாபா ஞான சூரியனின் ஒளி மற்றும் சக்தியின் கிரணங்களை குழந்தைகளுக்கு வரதான ரூபத்தில் வழங்குகிறார். அப்பா சூரியன் மாதிரி ஒளி ரூபத்துல இருந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி சக்தியின் கிரணங்கள், அதாவது வைப்ரேஷன், அந்த ஒரு ரேஸ் பவர், அது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அது எதையுமே நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. அந்த வரதான ரூபத்துல என் குழந்தை நல்லா இருக்கட்டும், என் குழந்தைக்கு நல்ல எண்ணங்கள் வரட்டும், சீக்கிரமா சத்தியுகத்தின் முதல் நாள்ல வரக்கூடிய ஒன்பது லட்சத்துல வரக்கூடிய உயர்ந்த பதவியில வரக்கூடிய தேவதை ஆகட்டும் அப்படிங்கிற வரதானத்தை ரொம்ப அன்பா சக்தி ஸ்வரூபத்துல அப்பா கொடுக்குறாரு அப்படின்னு அப்பா சொல்றாங்க. இந்த டைம் தான் அது. கூட கூடவே பிரம்மா பாபா பாக்கிய விதாதாவின் ரூபத்தில் பாக்கியம் என்ற அமிர்தத்தை பகிர்ந்தளிக்கின்றார். புத்தி என்ற கலசம் வெறும் அந்த அமிர்தத்தை தாரணை செய்ய தகுதியாக இருக்க வேண்டும். அப்பா பிரம்மா பாபாவையும் சொல்றாங்க. ஆக்சுவலா நமக்கு சில சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா பிரம்மா பாபா கிட்ட நம்ம வந்து சொன்னா அப்படின்னா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க பிரம்மா பாபா. உண்மையாவே இதெல்லாம் நடக்குது.
சூட்சும வதனத்துல இது எல்லாமே நடக்கதான் செய்யுது. பிரம்மா பாபாவுக்கும் நம்ம மேல அன்பு இருக்கும் இல்லையா? அதைத்தான் அப்பா சொல்றாங்க. அதுக்காக நம்ம உட்காந்து யோகா பண்றது ஃபுல்லாவே பிரம்மா பாபா வச்சு பண்ணக்கூடாது. நம்ம சிவத்தந்தையை தான் பண்ணணும். ஆனாலும் பிரம்மா பாபா கிட்ட பிரம்மா பாபா கிட்ட ஒரு ஒரு நிமிஷம் அதை வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க சிவ பாபா கிட்ட. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் ஜாஸ்தியா, ஏற்கனவே பிரம்மா பாபாவையும் எல்லா குழந்தைங்களும் நினைக்க தான் செய்யறாங்க. பிரம்மா பாபா என்ன பண்றாரு? இந்த வரதானி மகாதானி இந்த வேலையெல்லாம் பண்றாரு. உலக ஆத்மாக்கள் குழந்தைகள் எல்லாரையும் பார்த்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ தீர்க்கறதுக்கான வழி, வைப்ரேஷன், மத்த ஆத்மாக்களை போய் அதை டச் பண்ணது, அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பிரம்மா பாபா. அதை தான் இப்ப சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதோ சொல்லியிருக்காங்க பாருங்க இந்த பாயிண்ட்ல. எ- எவ்விதமான தடை மற்றும் சோதனைகளும் வராது, இராது. அப்பொழுது முழு நாளிற்கான உயர்ந்த ஸ்திதி மற்றும் செயல்களின் முகூர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏனெனில் அமிர்த வேளையில் சூழ்நிலைதான் அமிர்த வேளையின் சூழ்நிலைதான் விருத்தியை மாற்றக்கூடியது. இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த மொத்த நம்மளுடைய நல்ல ஸ்திதியை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஏத்த சூழ்நிலை இது. இந்த மூன்றரை மணி, மூணே மு-, மூணே கால்ல இருந்து நம்ம அஞ்சு மணி வரைக்கும் நம்ம என்ன மனப்பான்மை எடுத்துட்டு வரோமோ ஆழ் மனசுல போய் அது ஈஸியா பதியும். ஆல்ஃபா ஸ்டேட்ல வந்து நம்ம பிரெயின் வேலை செய்யும், ஆத்மா வேலை செய்யும். பிரெயின் மட்டும் இல்லை, ஆக்சுவலா ஆத்மா வேலை செய்யறதுனால ஆல்ஃபா ஸ்டேட்ல பிரெயினோட நர்வ்ஸும் நல்ல, அஹ், வேலை செய்யும். சரிங்களா? ம். இந்த பாயிண்ட்டும் முக்கியமான பாயிண்ட். தன்னை மாயாவின் ஏமாற்றத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். யாருடைய தேகத்திலும் பற்று வைக்கக்கூடாது. நம்ம பற்று ரொம்ப விழுந்து கிடந்து அவங்களுக்கு ரொம்ப பற்றினால ஏதாவது செய்றோம் அப்படின்னா அந்த உடலை தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்மளோட உடல் உறவுகள், அந்த லௌகீகத்துல இருக்கிறது என்னோட அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி, ஒய்ஃப், யார் யாரோ நினைக்கிறோம். எல்லாமே வெறும் அந்த உடல் தான். ஒளி உடலுக்கு போனா கூட எதுவுமே தெரியாது. ஒளி உடலுக்கு போனா கூட அந்த அளவு ஃபீலிங் வராது. அப்போ அந்த ஒளி உடலை பார்த்துட்டு அந்த ஆத்மாவை பார்க்கும் பொழுது தெளிவான மனநிலையில இருப்போம், சகோதர ஆத்மா அப்படின்னு. ஸோ இன்னைக்கு முழு நாளும் சகோதர ஆத்மா, எல்லாமே சகோதர ஆத்மாங்கிற பார்வையிலே அந்த இரண்டு புருவ மத்திய நடுவை பார்க்க போறோம். இந்த ப்ராக்டிஸ் இன்னைக்கு ஃபுல் டே பண்ணுவோம். சரிங்களா? எத்தனை ஆத்மாவை நான் இதை மாதிரி ஒளி புள்ளியா பாக்குறேன் அப்படின்னு கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணும் பொழுது எத்தனை பேரை ஒழுங்கா பார்த்தேன் ஆத்மாவா, எத்தனை பேரை உடலா பார்த்தேன்ற டிஃப்ரென்ஸ் தெளிவா தெரிய வரும். அப்போ எந்த தேகத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு ஏமாற மாட்டோம். உண்மையான அன்பு ஒரு பாபாவிடம் தான் வைக்க வேண்டும். தேக உணர்வில் வரக்கூடாது. தேக உணர்வுன்றதே ஒரு பொய்யான ஒரு உணர்வு. தேகம்னா எனது உடல், இந்த ஜடம், இந்த டெட் பாடியை பார்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அப்பா கேக்குறாங்க. ஸோ அந்த அதை பார்க்காதீங்க, ஜஸ்ட் ஆத்மாவை பாருங்க, அதுதான் உண்மை. உடல் வேற, ஆத்மா வேற. இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளும் ஆத்ம சக்தி எழுப்ப போறோம். அதே மாதிரி வரதானம் கொடுக்க கொடுக்கும் ஆஹ் வரதானி மற்றும் மகாதானி. மகாதானம் பண்ணணுமா, சாதாரண தானம் இல்ல, மகாதானம். அப்படி பண்றவங்க தான் மகாதானி. வரதானம் கொடுக்கக்கூடியவங்க, வரம் கொடுக்கக்கூடியவங்க தான் வரதானி. இந்த நிலையிலிருந்து நம்ம ஆத்மஸ்திதியை எழுப்ப போறோம். இப்ப புரிஞ்சிருக்கா? இந்த இந்த எண்ணங்களே வந்து மறுபடியும் மறுபடியும் செய் கொடுக்க போறோம். இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். தோ அப்பா கோ அப்பா சொல்றாங்க, கோபமுடையவர்களின் வேலை கோபம் கொள்வது மற்றும் உங்களின் வேலை அன்பை கொடுப்பதாகும். தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது வரம் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க மற்ற ஆத்மாக்களுக்கும், அவங்களையும் உயர்த்துங்க. எல்லார்கிட்டயும் போய் வாயால சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால மனசுல நினைங்க. மனசுல நினைச்சாலே அது மாறும். ஏன்னா நம்ம தேக உணர்வு நினைக்க போறது இல்ல, ஆத்ம உணர்வுல நினைக்க போறோம். ஆத்ம உணர்வு வரவே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு டென் மினிட்ஸ் கிடைக்கிற டைம் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் யூஸ் பண்ணா நினைவு பண்ண பண்ண முயற்சி பண்ண பண்ண அப்பா அந்த முயற்சியை பார்ப்பாங்க. அந்த முயற்சிக்கு நமக்கு வந்து ஆஹ் அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். அது கண்டிப்பா நமக்கு மேல கருணை வைப்பாங்க. சரிங்களா? தனது சக்திசாலி மனதின் மூலம் சகாஷ் கொடுப்பதற்கான சேவை. திருப்பி திருப்பி அதே தான் சேவை செய்யணும். சகாஷ்னா சக்திகள் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, மனதின் சேவை, அந்த பவர், அந்த சக்திகளை தான் சகாஷ். இப்பொழுது சுய நன்மைக்கான ஆஹ் அப்படிப்பட்ட திட்டமிடுங்கள். அது உலக சேவைக்கு சக்தி தானாகவே கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். சுய நன்மைக்கான அப்படிப்பட்ட சே திட்டம், அதாவது பிளான் போடுறோம் இல்லையா, இப்போ ten forty five meeting, three thirty எல்லாம் மீட்டிங், ஒரு ஒரு பிளான் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் பிளான் பண்ணுங்க. சுய புருஷார்த்தம், சுய முயற்சி அதிகமாக அதிகமாக சேவை தானா நடக்கும். தானா உங்களோட நல்ல வைப்ரேஷன் போய் மத்தவங்களை ரீச் பண்ணும். அப்போ நிஜமாவே மனசா சேவைன்னு உட்காரும்போது அப்போ இன்னும் டபுள் மடங்கு அவங்கள போய் ரீச் பண்ணும். இப்பொழுது ஊக்க உற்சாகத்தோடு தன் மனதில் நான் பாபாவுக்கு சமமாக ஆகியே காட்டுவேன் இந்த உறுதிமொழியை உறுதி செய்யுங்கள். பிரம்மா பாபாவிற்கும் குழந்தைகள் மீது அளவு கடந்த அன்பு உள்ளது. எனவே ஒவ்வொரு குழந்தையும் முன்னால் கொண்டு வந்து எமர்ஜ் பண்றாங்க, முன்னாடி கொண்டு வந்து விசேஷமாக சமமாகுவதற்கான சகாஷ் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அப்பாவும் ஸ்ரீ பிரம்மா பாபாவும் ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லான பாயிண்ட். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஆல்ரெடி இந்த பாயிண்ட் தெரிஞ்சிருக்கும். பட் இதோட டெப்த்து, அது வந்து யோகா பண்ணணுங்கிறது அப்பா எவ்வளோ ஆழமா இன்சிஸ்ட் பண்றாங்க இல்லையா. நீயும் கொஞ்சம் முன்னேறு குழந்தை, மற்ற குழந்தைங்களையும் முன்னேற்று, நீ பண்ணலன்னா யார் பண்ணுவா? அந்த உறுதித்தன்மை இருக்கணும். நம்ம தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு தான் ஞானம் புரியுது, ஞானம் கிடைச்சிருக்கு.
ஸோ நம்மளுடைய முக்கியத்துவம், பொறுப்பை நம்ம உணர்ந்து பண்ணணும். ஓகேப்பா, இப்போ யோகா பண்ண ஆரம்பிக்கலாம். கண் முன்னாடி ஒரு கண்ணாடி, மேஜிக் கண்ணாடியை இமேஜின் பண்ணுங்க. அந்த கண்ணாடியில இந்த ஜட உடல் தெரியுது. நான் ஆண்மகன், நான் பெண்மணிங்கிறது உண்மை கிடையாது, வெறும் ஏமாற்றக்கூடிய விஷயம் அது அப்படின்ற வார்த்தை அப்பா எனக்கு இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் பொண்ணும் இல்லை, ஆணும் இல்லை. இது எனக்கு நடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கருவி, அவ்வளவுதான். உண்மையாவே நான் பெண் ஆண் இல்லை. இந்த ஜடம் நான் கிடையாது. இந்த கண்ணாடியை பாருங்க, நம்ம முகம் தெரியுதா? விஷுவல் பண்ண முடியுதா? நான் உடல் அல்ல, இந்த ஜடம் நான் இல்லை. இப்போ இந்த கண்ணாடியில ஜடத்திற்கு வேலை இல்லை, ஜடம் மறைஞ்சிடுச்சு. நம்ம ஏமாற்றப்படலை, அதனால இந்த ஜடம் மறைஞ்சிருச்சு. இப்போ ஒளி உடல் தெரியுது, ஒளி உடல் தெரியுது. ஓம் சாந்தி. இப்பொழுது இந்த மாய கண்ணாடியில் என்னுடைய ஒளி உடலும் அந்த ஒளி உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவும் தான் தெரிகிறது. இப்பொழுது என்னுடைய உண்மையான வீடான பரந்தாமத்திற்கு என் செல்லமான அன்பான தந்தை வசிக்கும் பரந்தாமத்திற்கு செல்கிறேன். பறந்து செல்கிறேன். பலவிதமான கோள்களை தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் பறந்து கொண்டிருக்கிறேன். மிக மிக அன்போடு செல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் தேகம், உடல், இந்த ஜடம் நான் என நினைத்து இப்பொழுது உண்மையை அறிந்து, உண்மையான பரமாத்மாவை அறிந்து பரந்தாமத்திற்கு செல்கிறேன்.
வழியில் சூட்சும வதனம் எனும் அழகிய உலகம், அதை காண்கிறேன். பிரம்மா பாபா ஒளி உடலில் அமைதியாக அமர்ந்து சகாஷ் கொடுக்கிறார். அதையும் பார்க்கிறேன். பிரம்மா பாபாவிடம் ஓர் அழகிய ரோஜா மலரை கொடுத்துவிட்டு, நீங்கள் செய்யும் சேவைக்கு எத்தனை கோடி நன்மைகள், எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் ஈடாகாது. உங்களைப் போலவே நானும் ஸ்ரீ நாராயணனாக ஆகியே தீருவேன். பிரம்மா பாபா அன்பாக மகிழ்ச்சியாக சிரித்துவிட்டு மனம் நிறைந்து ஆசீர்வதிக்கிறார். நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் குழந்தாய். சத்யுகத்தில் என் அருகிலேயே பிறப்பெடுக்கப் போகிறாய். மகாதானி மற்றும் வரதானி ஆவாயாக என்று ஆசீர்வதிக்கிறார். அவருக்கு நன்றி கூறிவிட்டு என்னுடைய உண்மையான அன்பான பரம்பிதா பரமாத்மாவை காணச் செல்கிறேன். அழகான செம்பொன் நிறத்தில் ஜொலி ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் அந்த உலகத்தில். பிரம்ம தத்துவம், பரந்தாமம், ஆத்மாக்களின் வீடு என்ற இந்த இடத்திற்கு வந்துவிட்டேன். அங்கே என் சிவதந்தை ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்.
மனதில் ஒரு பேரானந்தம் ஏற்படுகிறது. இப்பொழுது நான் சூட்சம உடலிலும் இல்லை, வெறும் ஒளி புள்ளியாக இருக்கிறேன். நாங்கள் இருவரும் ஒளியாக இருந்தாலும் எங்கள் அன்பிற்கு, பாசத்திற்கு அளவே இல்லை. எங்களால் ஒளியாக இருந்தாலும் எங்கள் மனதை புரிந்து கொள்ள முடியும் என உணர்கிறேன். ஹே செல்லமான குழந்தையே, என் அன்பான குழந்தையே, பரந்தாமத்திற்கு வந்துவிட்டாயா என மிகுந்த மகிழ்ச்சியோடு சிவத்தந்தை நம்மை வரவேற்கிறார். ஆம் தந்தையே, நான் இப்பொழுது இருக்கப் போகும் ஆத்ம உணர்வில் உலக ஆத்மாக்களுக்கு மகாதானம் கொடுக்கும் ஓர் ஆத்மாவாக மாறப்போகிறேன். என்னுடைய ஆத்ம உணர்வு மற்ற ஆத்மாக்களையும் எழச் செய்யப் போகிறது. என்னுடைய தூய்மையான வைப்ரேஷன்ஸ் முழு உலகிற்கும் பரவுகிறது. நானும் என் தந்தையும் உலக ஆத்மாக்களுக்கு தூய்மையின் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கப் போகிறோம். நான் தூய்மையான ஆத்மா என்ற இந்த எண்ணத்தை இருபத்தி ஐந்து முறை மனதிற்குள் கூறுவோம். நான் தூய்மையான ஆத்மா. நான் தூய்மையான ஆத்மா.
நடுவில் எந்த எந்த எண்ணங்கள் வந்தாலும், எந்த வேலை ஞாபகம் வந்தாலும் அதனை நமது எஜமானன் சிவத்தந்தையிடம் கொடுத்து விடுவோம். இது என்னுடைய வேலை அல்ல, நான் வெறும் சேவகன், நீங்கள் தான் எஜமானர் என்று தேவையில்லாத வர எண்ணத்தை தேவையானதாக மாற்றிவிடுவோம். நடுவில் மனதில் எந்த ஆத்மாவின் மனித ஆத்மாவின் முகம் ஞாபகம் வந்தாலும் இது எனக்கு தெரிந்த ஆத்மா என்பதை விட உங்களுடைய குழந்தை என எஜமானரிடம் ஒப்படைத்து விடுவோம். பிறகு தந்தையின் நினைவில் மகிழ்ச்சியாக நினைத்து கொள்வோம் நமது பரமாத்மாவை. நான் தூய்மையான ஆத்மா, நான் தூய்மையான ஆத்மா. இந்த ஒரே எண்ணம் இருபத்தி ஐந்து முறை, குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து முறை பொறுமையாக மனதில் பதிய வைப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.